Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அது மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். சாட்டர்டே வந்து ரித்வினுக்கு மட்டும்தாங்க ஸ்கூலு, மகிழினிக்கு வந்து லீவு. ஆனாலும் வந்து ரித்வின் எந்திரிக்கையிலே வந்து பாப்பாவும் வந்து எந்திரிச்சிருவா. சரி, அவங்கள எழுப்பி விட்றதுக்கு முன்னே நம்ம வந்து ரிலாக்ஸாக வந்து டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து டீயை குடிச்சிட்டு சமையல் ஒர்க்கையும் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பியெல்லாம் எழுப்புனேன். எந்திரிச்சோன்னு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேகமாகவே கிளம்பிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து கலர் ட்ரெஸ் அப்படின்றனால யூனிஃபார்ம் போட்டு போனோம் அப்படின்னா ரித்வினுக்கு எப்படி தான் இருக்குன்னு தெரில, கொஞ்சம் ஒரு மாதிரி நய நயன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இன்றைக்கி கலர் ட்ரெஸ் அப்படின்றனால கொஞ்சம் ஜாலியாக வந்து கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து போயிட்டான். கொஞ்ச நாளாக ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால் வந்து இன்றைக்கி ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, சின்ன வெங்காயம் போட்டு வந்து ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணி வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். டேண்ட்ரஃப் இருந்தாலும் வந்து ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக இருக்கும். எனக்கு வந்து இப்போ தான் ரொம்ப ரொம்ப மைல்டாக வந்து டேண்ட்ரஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஆரம்பத்துலேயே வந்து தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதுக்கான வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கேன். மேக்ஸிமம் லேடிஸ் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஹேருக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்பவுமே பாதுகாப்பாக வச்சுக்குவோம். ஆஃப்டர் மேரேஜ், ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்மளே வந்து செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது அப்படின்றதே ரொம்ப குறைஞ்சிரும். கண்டிப்பாக நமக்குன்னு ஆனால் ஒரு டைம் வந்து ஒதுக்கியே ஆகணும் அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. ரீசன் என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஹேர் ஃபால் அதிகமானனால மட்டும் நான் சொல்லலை, உடல் ரீதியாகவும் அப்பப்போ நமக்கு வந்து எல்லா இஷ்யூஸும் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குதில்ல. அப்போ தான் வந்து நமக்குள்ளேயே ஒரு பயம் வரும், ஐயோ நம்மளே இனிமேல் நம்ம உடம்ப நம்ம தாண்டா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி. இது நான் எனக்கு மட்டும் சொல்லலை, மேக்ஸிமம் என்ன மாதிரி இருக்க லேடிஸ்க்காண்டி நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். மணி வந்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுங்க, அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ.
சாஃப்டாக இருக்கு தெரியுதா? எப்பயும் ஷாம்பு போட்டோம்னா ப்ரெஷ் மாதிரி ஆயிரும் எனக்கு.
எனக்கு ஒன்றும் தெரியல. ம்.
ஆனால் இது நான் முன்னாடி யூஸ் பண்ணேன், சோம்பேறித்தனமாக விட்டுட்டேன்.
ம்.
சரி, இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டோம்னா இங்கே இருக்க முடியும், அப்புறம் இங்கே வந்துடும். அதனால் வேறு வழி இல்லை. இன்னும் அது பூ இல்லை, பூ காஞ்சி போச்சு.
ஆ. ஆ.
அதனால் கொஞ்சம் வந்து பல்க் ஆர்டர்ஸ்லாம் இருந்துச்சுங்க. நம்மள்கிட்ட இருக்க காட்டன் குர்த்தி வந்து ஒரு கஸ்டமர் வந்து பல்காக மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சைஸுக்கு 4 பீஸ் அப்படின்னு சொல்லி சேம் கலரில் 4 4 பீஸ் எடுத்து வச்சு அவங்களுக்கு மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து ஒரு 30 பீஸ் வந்துச்சுங்க. அவங்களுக்கு அப்படியே வந்து மொத்தமாக எடுத்து வச்சாச்சுங்க. அவங்களுக்கான பில்லெல்லாம் போட்டு இன்றைக்கி அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எனக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் போஸ்ட் ஆஃபீஸ் போடுறதுக்காக வந்து நானும் மணி பாப்பா 3 பேர் வந்து போயிட்டுருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸில் ஏன்னா அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் தான் பக்கமாக இருக்குது, எனக்கு அதிலே போட்டுருங்க அப்படின்னு சொன்னனால தான் இங்கே வந்து போட வந்திருந்தோம். போட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து 2 பேருக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன மீனா நோட்டுங்கையுமா உட்காந்துருக்க?
ஆமாம்
பட்ஜெட் பத்மநாதன் ஆயிட்டியா?
ஆமாம், போன மாதம் என்னமோ அதிசயமாக வந்து இவ்வளோதான் சம்பளம், இதுக்குள்ளே தான் பட்ஜெட் போட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதுலேயும் கரெக்டாக அக்யூரேட்டாக போனோம். இந்த மாதம் இன்னைக்கு தேதி 6 ஆச்சு. நானும் நீ வருவே வருவேன்னு பார்க்குறேன், கண்டுக்கவே மாட்டேங்கிற. போ, இதுதான் உன் சம்பளம் அப்படின்னு சொல்லி நானே எடுத்து வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இந்த மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். அதனால் என்ன அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நானும் இது வரைக்கும் வீடியோவில் அப்படிலாம் நாங்கள் வந்து வீடியோ சொல்ல போகிற மீன்ஸ் நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றது.
சொல்லிடலாம், வீடியோவில் சொல்ல போறியா எப்படி பட்ஜெட் போடுறேன்னு? சரி, ஆமாம். சொன்ன அப்படி என் சம்பளத்தை வச்சு இதனால் வரையும் பட்ஜெட் போட்டு நம்ம சொன்னதே இல்லை. சரி, இந்த டைம் வந்து இந்த மாதம் வந்து எப்படி பட்ஜெட் போடுது, என்னென்ன செலவு பண்ணுதுன்ற மைக் மாட்டிக்கலாம்.
பட்ஜெட்
நம்ம எது மைக் செட் போடுறதுனால கேட்காது போடுதுன்றதை பார்ப்போம். ஆனால் போன மாதம் மீனா ஒரு பட்ஜெட் போட்டுருந்துச்சு. ஒரு ரேஷியோ என்னது 10 30 60ன்னு ஒரு இது ரேஷியோ போட்டு வச்சிருந்துச்சு. கரெக்டாக செலவு நம்ம இந்த மாதத்துக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணும், அந்த மாதத்துக்கு அவ்வளோ தான் செலவாச்சு. அது மாட்டோம் இந்த மாதம் ஒரு பட்ஜெட் போடும். என்ன பண்ணிருந்துச்சு, என்னென்ன போட்டிருந்த? சேவிங்ஸுக்கும் தனியாக, 60% வந்து எக்ஸ்பென்சிவ்க்கும் தனியாக, 10% வந்து அதாவது டூர் நம்ம வெளியே போய் சாப்பிட்றது செய்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு 10%, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு 30% ஆமா, நம்ம எக்ஸ்பென்சிவ்ல
எக்ஸ்பென்சிவ் லோன் இஎம்ஐ அதெல்லாம் போதில்ல, அதுக்கு வந்து ஒரு 60% வந்து நான் எது எதுக்கு எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்றத சொல்கிறேன்.
சாப்பிட்ற தெளிவாக சொல்கிறோம். இந்த வந்து தெளிவாக சொல்லிடுவோம்.
சரி, நான் வந்து நான் ஒன்று சொன்னேன், மணி ஒன்று ரெடியாக சொன்னார், அது கரெக்டாக போச்சு. அதுலேயும் கொஞ்சம் மிச்சம் ஆச்சு.
செலவும் டைட் ஆச்சு, ஆனால் மேனேஜ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதம் எப்படி பண்ணுறன்றதை பார்ப்போம்.
நிறைய பேத்துக்கு அப்போ மணி எனக்கு என்ன ஒரு 50,000 60,000 சம்பளம் தான் நினைப்பீங்க.
நான் என் சம்பளத்தை இந்த மாதம் இந்த டைம் சொல்கிறேன்.
அதுதான் மேட்ரு.
என் சம்பளம் எவ்வளோ, அதில் எப்படி பட்ஜெட் பண்ணுறோம் அப்படின்றது தெளிவாக சொல்கிறேன்.
நிஜம் அதுதான்.
பாருங்க, மைக்கை மாட்டிட்டு வரேன். மைக்கை மாட்டியாச்சு, ஓரளவு கேட்கும்னு நினைக்கிறேன். சரி சொல்லுங்கள்.
இல்லை என்ன அப்படின்னா மணியோட சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 34,000 தான்.
எழுதி வச்சிருக்கேன், நான் காட்டுறேன் பின்னாடி, அப்புறம் காட்டுறேன்.
இதில் நாங்கள் ஃபேக் பண்ணுறதுக்குலாம் எதுவும் இல்லை. 34,000 தான் மணியோட சேலரி வச்சு நான் பட்ஜெட் போட்டிருக்கேன். அதில் வந்து ஆக்சுவலாக 2,000 ரூபாய் வந்து முன்கூட்டியே செலவு பண்ணிட்டாரு.
ஆமாம்.
அதில் பேலன்ஸ் இருந்த 32,500 ரூபாய்க்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து எங்களுக்கு செட் ஆகுது. ஆக்சுவலாக நான் வந்து இதையுமே எதுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எங்களை மாதிரி யாருக்காச்சும் வந்து போடணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்கல்ல, அவங்களுக்காண்டி மெயினாக இந்த இதை வந்து சொல்கிறேன். சாரி சொல்கிறேன்.
வர்ற காசை வந்து எப்படின்னா வரும், செலவு பண்ணுவோம், போவோம், நம்ம கணக்கே பண்ண மாட்டோம். அந்த மாதம் இந்த இஎம்ஐ, அந்த மாதம் அந்த இஎம்ஐ அப்படின்னு போயிட்டே இருப்போம். நம்ம சேவிங்ஸ்ன்றது பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சரி, போன மாசத்துலேருந்து மீனாவோட ஒரு இது வந்து பட்ஜெட் போடணும், இந்த இதுக்கு இத்தனை பர்சன்டேஜ் தான் அத்தனை பர்சன்டேஜ்னு போட்டு வச்சிருக்கு. அது ஒர்க் அவுட் ஆகிற மாட்டேன் எனக்கு தோணுது. சரி, அதனாலதான் சரி மீனா.
மணி முதல்ல சொன்னாரு, இதெல்லாம் வேலையை பாரு போய் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆனா ஆனா இப்படிதான் செலவு பண்ணணும்ன்றது இருக்கும் போல. அது எங்க பார்த்தேன்? இது ரீல்ஸ்ல தான் பார்த்தியா? இதுலயே பார்த்துருக்கோம். ஆனா அது கரெக்டா இருக்கு எப்படின்றத சொல்றோம். என்னோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 34,000 கரெக்டா வருது.
32 34,000.
இது உண்மையான சம்பளம். 34,000ல ஒரு 2,500 1,500 ரூபா எதுக்கோ செலவாச்சு, எதுக்குன்னு தெரியல. ஸோ அதனால இந்த 32,500ல இந்த மாசம் வந்து பட்ஜெட் வந்து மீனா போட போகுது. என்னன்றதை நான் கேமரா பின்னாடி திருப்பி காட்டவா?
ஆக்சுவலா அந்த 32,500 ரூபாயை தனியா எழுதியாச்சுங்க வந்ததுல. அதுல 10% வந்து எதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் பெருசுல இருந்து வந்துடுறேன். 60% வந்து எக்ஸ்பென்சிவா நான் பிரிச்சு, அது வந்து நம்ம எக்ஸ்பென்சிவ் லோனுக்கு பாதி, நம்ம வீட்டு செலவுக்கு பாதி அப்படின்னு சொல்லி நான் பிரிச்சிருக்கேன். 30% வந்து முழுசா நம்மளோட சேவிங்ஸ் ஆகும், சேவிங்ஸ்க்கு மட்டும்தான். இந்த 10% தான் நம்ம எங்காச்சும் வெளியே போறோம், படத்துக்கு போறோம், ஹோட்டல்ல போய் சாப்பிட்றோம் அப்படின்றதுக்கு இந்த 10% தான். அதாவது ஒரு மாசத்துக்கு 3200 ரூபா,
10% தானா? 10% 3,000 ரூபா வருது. அது
3250 ரூபா வந்து நம்ம வெளியே போறோம், வரோம், சாப்பிட்றோம் அப்படின்றதுக்காண்டி.
என்னால போட்டு வச்சிருக்கோம்.
இந்த 60 போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த 60ல நான் 30 30 பிரிச்சிருக்கேன்.
அதாவது எக்ஸ்பென்சிவ்ல வந்து 60 போட்டிருக்கு. அந்த 60 வந்து 30 30
30 30 பிரிச்சிருக்கேன். ஒரு 30 வந்து நம்மளோட லோனுக்கும், ஒரு 30 நம்மளோட எக்ஸ்பென்சிவ்க்கும். இந்த 30 லோனுக்கு எதுக்கு அப்படின்னா, எங்களுக்கு வந்து
கார் லோன் இருக்கு.
எங்களுக்கு லோன் வந்து என்னென்ன போகுது அப்படின்னா, கார் லோன் ஒன்று போகுது, ஜுவல்லுக்கான
இல்ல லோ இஎம்ஐயா போறது கண்டிப்பா கட்ட வேண்டியது கார் லோனு.
கார் லோனு, நகைக்கு கட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து
மித்த நகைக்கு கட்ட வேண்டியது வந்து நம்ம பார்த்து எப்பப்ப பணம் மிச்சமாதோ அந்த பணத்தை வந்து கட்டிக்கிறது.
பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பு, பால் கடை, பெட்ரோலுக்கு கூட இதுல இருந்து தான் எடுத்துக்கிறது.
நம்ம மளிகை ஜாமான், ஃபோன்
கஞ்சத்தனமா இருக்காதீங்கன்னு நினைக்காதீங்க.
இல்லை இப்படிதான் இருக்கணும்.
ஒரு லாஸ்ட் ஒரு 1 மந்த்தா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அதுலேயும் எங்களுக்கு மிச்சாச்சு. அதனால தான் நான் வந்து இந்த மாசத்துக்கு நான் எழுதியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி நான் உட்கார வச்சிருந்தேன். இதுல பிள்ளைங்களுக்கான இந்த 10% இருக்கு பார்த்தீங்களா, 10% நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த 30% சேவிங்ஸ் அப்படின்றத நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டில் 2 பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. 2 பேருமே சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு டேர்ம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 25,000க்கு மேலே வந்துடும் 2 பேர்த்துக்கு சேர்த்தியே. சடனாக இப்போ அக்டோபரில் கட்டி முடிச்சாச்சு. இந்த ஜனவரியில் ஃபீஸ் 25,000 வேணும் அப்படின்னா சம்பளமே 32,000. அதில் 25,000 எடுத்து கொடுத்துட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
எப்படி நம்ம கட்டுறது?
நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் வேற.
பிஸ்னஸ் காசை வந்து இதோட இன்க்ளூட் பண்ணக்கூடாது.
நாங்கள்
பிஸ்னஸ்ல இருந்து நம்ம எடுக்கவே மாட்டோம். பிஸ்னஸ்ல இருந்து நம்ம முடிஞ்சா கொஞ்சம் நம்ம இந்த காசு பத்தலைன்ற பட்சத்துக்கு பிஸ்னஸ் காசு எடுப்போம்.
ஆமாம்
ஆனா வந்து மேக்சிமம் அவ்வளோ லாபம் நம்ம இன்னும் கொண்டு வரல. அதனால வந்து இப்பயே
நாங்கள் ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுனது ஜஸ்ட் 20,000 தான். அதுலேருந்து பெருக்கி பெருக்கி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்ப நம்ம அந்த காசை எடுத்துட்டோம்னா பிஸ்னஸ் பெருகாது. அதனால வந்து பிஸ்னஸ் காசை எடுக்காம நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகணுன்றனால பிஸ்னஸ் அப்படி. அப்போ யூடியூப் காசு, யூடியூப்ல தான் காசே வர்றது இல்லையே அந்த மாதிரி.
யூடியூப்ல வர்றதே இல்லை.
ஏன்னா யூடியூப்ல வீடியோ போடுறதில்ல, அதனால முன்னாடி காசு வந்துச்சு மீனாக்கு வந்து ஒரு $100 $150 இது மட்டும் வரும். இப்போ வந்து மந்த்லி எவ்வளோ வருதுன்னா மந்த்லியே வர்றதில்ல, 3 மந்த்ஸுக்கு ஒருக்க தான் வந்து யூடியூப் காசு வரும்.
அதனால அதை லிஸ்ட்லயே வச்சுக்கல.
அது வந்து லிஸ்ட்லேயே வச்சுக்கிறதில்ல. அது லிஸ்ட்ல வச்சுக்கிட்டாலும் மீனா வந்து அதோட பர்சனலுக்கு செலவு பண்ணிக்கும். அது வந்து அதையும் பட்ஜெட் 30% சேவிங்ஸ் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா.
பர்ஸ்
இந்த இது 30ல என்னென்ன வரும்னா, இந்த ஸ்கூல் ஃபீஸ் பத்தி பார்த்தீங்களா, 5000 ரூபா ஸ்கூல் ஃபீஸ்க்கு எடுத்து வச்சிருவோம். பிஎல்ஐக்கு வந்து நான் ஒரு 2000 ரூபா போடுறேன், இன்சூரன்ஸுக்கு ஒரு 2000 ரூபா. ஆனால் இது அதிகமாக போடணும். செல்வ மகள் திட்டத்தில் வந்து ஒரு 1000 ரூபா போடுறோம். அடுத்து வந்து ஒரு 1750 ரூபா இருக்கு. இதுல வந்து நான் என்ன பண்ணலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலாம்னு இருக்கோம். பிடிச்சா 3250 ரூபா வந்து இதுக்கு தனியா வரும் சரிங்களா. இந்த சேவிங்ஸ் வந்து 9750 ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்.
750 ரூபா.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த இதை சொன்னேன். இந்த 3500 வந்து 60%. இந்த 60 30 30 பிரிச்சோம்னா எக்ஸ்பென்சிவ்ல வந்து நம்ம மளிகை ஜாமான் இதெல்லாம் வந்து இந்த 9750 ரூபா உள்ள பண்ண முடியலன்ற பட்சத்துக்கு இந்த 3250 ரூபா எடுத்துக்குவோம். ஆனா போன மாசம் பண்ண முடியல, ஆனா இதுல இருந்து எடுத்து ஆனா மிச்சம் பண்ணிட்டோம். இதுல இருந்து 9750 ரூபா வந்து தான் நம்ம இந்த மாசம் செலவு பண்ணணும் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால இந்த லோனுக்கு வந்து 30%. அப்ப லோனுக்கு வந்து 9750 ரூபா வருது. அந்த லோனுக்கு வந்து கார் லோன் வந்து நம்ம 5000 ரூபா கட்டுறோம்.
லோன்னா என்னன்னா,
மிச்சம் இருக்கிற காசை வந்து கோல்டு லோனு கட்டிடுவோம். அவ்வளவுதான். இதுதான் பட்ஜெட் பிளான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா சின்ன ஒரு இது, ஆனா நல்லா இருக்கு, இது ஒர்க் அவுட் ஆகும்.
இந்தா இப்படிதாங்க போன மாசம் போட்டது. நீங்க நம்ப மாட்டீங்க. நவம்பருக்கு நாங்க பண்ணியிருந்தது இது அவ்வளோ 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 பேலன்ஸ் வந்துருந்துச்சு. இப்போ டிசம்பருக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது மெயினாக வந்து வீடியோவை நான் ஷேர் பண்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, கண்டிப்பா நிறைய பேர் வந்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கவங்க காசு நம்ம எப்படி செலவு பண்றோம்னே தெரியாம செலவு பண்ணிட்டு இருப்போம். ஜஸ்ட் ஒரு மாசத்துக்கு மட்டும் இப்படி வேணா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சூட் ஆகுதா, சூட் ஆச்சா என்ன அப்படின்றத வேணா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் இதுல ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னாலும் சொல்லுங்க, அதையும் நாங்களும் மாத்திக்கிறோம். எம்எஸ்எஸ்ல கொரியர் வந்துருச்சு.
நம்ம போய் கொரியரை வேற தூக்கிட்டு வரணும்.
ஆமா, போய் கொரியரை ஓடி போய் தூக்கிட்டு வா. கொரியரையும் கொடுக்குற வேண்டியது.
குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து இன்னொன்று புதுசாக வந்திருக்கு, அது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, இதுதான் இந்த மாசத்தோட பட்ஜெட். ஓகே,
லகி
அதுவா சொல்லிக்குது அழகின்னு.
என்ன என்ன சொன்ன? ஆப்பூன்னு சொன்னியோ?
ஏய் அதை எடுத்து வச்சிரு. ஏய் அழுக வைக்காத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் வந்து நாங்கள் போட்டிருக்க இந்த மாதிரி பட்ஜெட் பிளான் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா, பண்ணுவீங்களா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் வேணால் சொல்லுங்கள். ஜஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ஒரே ஒரு மாதத்துக்காச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் கூட கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நைட்டே பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு ஸ்டாக்கெல்லாம் புதுசு வந்துருந்துச்சுங்க நான் ஃபீடிங்கில், அதுக்கெல்லாம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் எடுத்து வச்சு ஒட்டிகிட்ருக்கோம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.